ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம், சாம்பார் சாதம் பண்ண போகிறோம். அப்படியே சாம்பார் சாதமாகவே பண்ணிடலாம். இந்த டைம் வந்து குக்கர்லேயே கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, அப்புறம் என்னென்ன காய்கறி, வெங்காயம் என்னெல்லாம் உண்டோ சாம்பாருக்கு எல்லாமே போட்டுடலாம். கருவேப்பிலை வந்து போட்டாச்சு. இப்போ குக்கர்லேயே வந்து போட்டு காய்கறி ஃபுல்லாக கட் பண்ணி அதையும் போட்டு எல்லாமே நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி எல்லாத்தையும் போட்டுட்டு கூடவே நல்லா அரிசியும் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா கரைஞ்சி அது கூட வந்து போட்டுருங்க. போட்டிங்க வச்சுக்கோங்க, சாம்பார் சாதமாக பண்ணி நம்ம வந்து எடுத்துடலாம். இது தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா புல்கோபி பக்கோடா வந்து நான் பண்ணினேன். இது வந்து இந்த காலிஃப்ளவரை நல்லா கொஞ்சம் வேக வச்சுக்கணும். காலிஃப்ளவரை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பஜ்ஜி பண்ணுற மாதிரி தான் கடலை மாவு எல்லாம் போட்டு பண்ணுறது. இது சாம்பார் சாதம் பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு மொத்தமாக நம்ம தண்ணி 2-3 வந்து விடணும். எவ்வளோ போடுறோமோ நிறைய தண்ணி ஊற்றணும். ஏன்னா பருப்பு வேகணும், காய்கறிகள் வேகணும், துவரம் பருப்பு எல்லாம் வந்து வரும்போது அதை எடுக்க மறந்துட்டேன். ஏன்னா நம்ம காலங்காத்தால பரபரப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம், எடுக்க வந்து மறந்துட்டேன். அதான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தேன், எல்லாமே போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டிங்கன்னா சாம்பார் சாதமே வந்து தனித்தனியாக பண்ண வேண்டாம் காலையில். அதே மாதிரி இங்கே புல்கோபி தொட்டுக்க பக்கோடா வந்து பண்ணினேன். காலிஃப்ளவர் அது நல்லா வேக வச்சுக்கணும், பச்சையாக பண்ணக்கூடாது. கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுட்டு பக்கோடாவுக்கு இதாக கடல மாவு மேலே போட்டு காரப்பொடி போட்டு வெங்காயம் கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம். நல்லா கிண்டி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இது தொட்டுக்க சாப்பிட்றது. இப்போ சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்க அப்பளமும் பண்ணியிருந்தேன். தொட்டுக்கிறதுக்கு அப்பளம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் பக்கோடா என்ன வேணால் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ சாம்பார் சாதமும் அதுவும் நம்ம இறக்கும்போது சாம்பார் சாதத்தை ஒரு ஸ்பூன் நெய்யும் நம்ம ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கோடா வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் ஒரு 10-15 நிமிஷம் வேணுன்னா ஊற வச்சுக்கலாம். நீங்கள் காரம் அதெல்லாம் போட்டு நல்லா வந்து கடல மாவு போட்டு பிசைஞ்சு ஊறவும் வச்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கு வந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சுக்கணும். தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக சில பேர் விடுவாங்க, சில பேர் தண்ணி வந்து நிறைய விடுவாங்க. அதுதான் வந்து முக்கியம். இப்போ ரெண்டுமே சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஏன்னா சமையல் வீடியோக்கள் வந்து இந்த சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்கேன். பக்கோடாவில் வேணுன்னா கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட நீங்கள் வெங்காயம் வந்து போட்டுக்கலாம். புல்கோபி பக்கோடாவில் கூட கொஞ்சம் கூட வந்து வெங்காயம். இது வந்து காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் வேக வச்சு சாப்பிடணும்.